இந்த வருஷம் பிப்ரவரி மாசம் ஆரம்பிச்சு நடக்க இருக்கக்கூடிய ஐசிசி சாம்பியன் டிராபி தொடருக்கு ஆகாஷ் சோப்ரா பதினஞ்சு பேர் கொண்ட தன்னோட இந்திய அணியை தேர்வு பண்ணிருக்காரு. ஆகாஷ் சோப்ரா தேர்வு செஞ்சிருக்கக்கூடிய இந்த இந்திய அணியில இந்தியா டி டுவெண்டி அணியோட கேப்டன் சூரியகுமார் யாதவ் அப்புறம் தொடக்க ஆட்டக்காரரா இப்போ டி டுவெண்டி அணியில விளையாடிட்டு வரக்கூடிய சஞ்சு சாம்சன் ரெண்டு பேருக்கும் இடம் கொடுக்கல. இந்திய முன்னாள் வீரர் ஆகாஷ் சோப்ரா தேர்வு செஞ்சிருக்கக்கூடிய இந்திய அணியில சுப்மன் கில்லா தேர்வு பண்ணியிருக்கிறாரு. அதே நேரத்துல ஜெய்ஷ்வாலையும் தேர்வு பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இப்போ பேட்டிங் ஃபார்ம்ல இல்லாத கில்லுக்கு பதிலா ஜெய்ஷ்வால் விளையாடணும் அப்படின்னும், அப்படி இல்ல அப்படின்னா அவங்க பதினஞ்சு பேர் கொண்ட அணியில இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கேப்டனா ரோஹித் சர்மா தொடர்வாரு அப்படின்னும், மூணாவது அப்புறம் நாலாவது இடங்களுக்கு விராட் கோலி அப்புறம் ஸ்ரேயாஸ் ஐயர் ரெண்டு பேரும் சந்தேகம் இல்லாம தொடர்வாங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. ரெண்டாவது விக்கெட் கீப்பரா ரிஷப் பண்ட் இருப்பாரு அப்படின்னும், விளையாடக்கூடிய அணியில கே எல் ராகுலே கீப்பரா இடம் பெறுவாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் தேர்வு செஞ்சிருக்கக்கூடிய இந்த இந்திய அணியில வேகப்பந்து வீச்சாளர்களா பும்ரா, ஷமி, சிராஜ் அப்புறம் அர்ஷ்தீப் சிங் இவங்க எல்லாரும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்களோட வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டர் ஹர்திக் பாண்டியாவும் வராரு. சுழல் பந்து வீச்சாளர்களான ரவீந்திர ஜடேஜா, அக்ஷர் பட்டேல், குல்தீப் யாதவ் இவங்களும் இருக்காங்க. இவங்களோட இந்த அணியில ஆஃப் ஸ்பின் ஆல்ரவுண்டர்களா ரியான் பராக் அப்புறம் வாஷிங்டன் சுந்தர் இவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படல. அது மட்டும் இல்லாம திலக் வர்மாவும் இதுல இடம் பெறல. ஆகாஷ் சோப்ரா தேர்வு செஞ்ச இந்திய அணி ரோஹித் சர்மா, சுப்மன் கில், யசஸ்வி ஜெய்ஸ்வால், விராட் கோலி, ஸ்ரேயாஸ் ஐயர், கே எல் ராகுல், ரிஷப் பந்த், ஹர்திக் பாண்டியா, ரவீந்திர ஜடேஜா, அக்ஷர் பட்டேல், குல்தீப் யாதவ், ஜஸ்பிரீத் பும்ரா, ஷமி, சிராஜ் அப்புறம் அர்ஷ்தீப் சிங்.